அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. எல்லோரும் சந்தோஷமா இருப்பீங்க என்று நாம் எண்ணுகின்றோம். கொஞ்சம் சிரித்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. சிரித்து சந்தோஷமா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்க. ஏன்னு சொன்னா அழகான நமக்கு ஒரு மேராஜ் ராவு வருது. அல்ஹம்துலில்லாஹ், கவலையை தீர்க்கக்கூடிய ஒரு மாதம், கவலையை தீர்க்கக்கூடிய ஒரு இரவு. அல்ஹம்துலில்லாஹ், மேராஜ் ராவு அல்ஹம்துலில்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 16/1/2026 வெள்ளிக்கிழமை மேராஜ் ராவா இருக்கிறது. அந்த வெள்ளியுடைய சஹ்ரு சனிக்கிழமை மேராஜ் நோம்பா இருக்கிறது. ஏராளமான சிறப்புகள். மன்சாம யௌம இஸ்ரீன மின் ரஜபின் கதபல்லாஹு சித்தீன சஹ்ரா, 60 மாத நோன்புடைய நன்மை தரக்கூடிய நோன்பு தான் அந்த மேராஜுடைய நோன்பு. சனிக்கிழமை வருது, எல்லோரும் நோன்பு பிடிங்க. அந்த கவலை போக்கக்கூடிய மாதம் தான் மேராஜ் மாதம். ஆமுல் ஹுசுன், கவலையை அல்லாஹ் தாலா சுபானு தாலா அப்புறப்படுத்திய அந்த நாள் தான் மேராஜுடைய ராவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா நாயகம் அவங்க வஃபாத்தானாங்க, அபூ தாலிபு வஃபாத்தானாங்க, தாயிஃப் நகருக்கு போனாங்க, கல்லால் அடித்தாங்க. கவலையான நேரத்தில் இலைதலை சாப்பிட்டு கவலையோடு இருந்தாங்க. அப்பா அல்லாஹ் சொல்லுவான், நபி ஏன் கவலைப்படுறீங்க, வாங்க என்னிடத்துல வாங்க, நான் உங்களை நான் இருக்கிறேன். லா தஹ்சன் இன்னல்லாஹ் மானா, நீ கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான்னு சொல்ல மாதிரி அல்லாஹ் அழைக்கிறான். அதுதான் மேராஜ் பயணம். அதுதான் அல்லாஹ்வை சந்தித்து பேசி அரிசு குருசு எல்லாமே அல்லாஹ் காமித்து வைத்த அந்த கவலையே போக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அழகான முறையில தொழுகை என்று சொல்லக்கூடிய அஸ்ராத் மிராஜ் மோமினீன், மோமின்களுக்கு சம்மானமா வழங்கிய பரிசுதான் தொழுகை. அந்த தொழுகையை பெற்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வந்த சந்தோஷமான முறையிலே அல்லாஹ்வை சந்திச்சேன், அல்லாஹ் பேசுனா, அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் தொழுகை தந்தான் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மாதம்தான், இரவு தான் மேராஜுடைய இரவு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சிறப்பான நாள் நம்மளை அந்த வெள்ளிக்கிழமை வருது. அல்ஹம்துலில்லாஹ், அதை பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைவருடைய கவலைகளை அப்புறப்படுத்தி குடும்பத்திலே சாந்தி சமாதானம், எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கதீஜா நாய் அவங்க எப்படி சந்தோஷமா வாழ்ந்தாங்க, அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கெல்லாம் அல்லாஹ் தான் தருவானாங்க. அப்ப நம்ம எல்லாம் மனைவிட்டு கேட்போம், நீங்கெல்லாம் கதீஜா மாதிரி ஆகுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு சந்தோஷம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையிலே வேற திருமணமே முடிக்கலையே, அவங்களை கடைசி வரை சொல்லி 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 மகிழ்ந்தாங்களே. அப்படிப்பட்ட ஆறுயிர் துணைவியார் எங்கெங்க வச்சு அவங்க தூக்கி வச்சாலும் அவங்கள வந்து அன்பை பாசத்தை குறைக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு பாசமாக நேசமாக உயிருக்கு உயிராக நேசித்தாங்க கதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க. கதீஜா அம்மா நம்முடைய மனைவியெல்லாம் மரணம். அப்ப அவங்க சொல்லுவாங்க, மனைவிமார் நம்மள்ட்ட கேட்பாங்க, நீங்க